இன்னைக்கு என்ன இவ்வளவு போர் அடிக்குது என்ன தைரியம்டா உனக்கு வழி தாங்க முடியலையோ உன்னை வெட்டி துண்டு புரிஞ்சுதாலே

இந்த வேடம் நல்லா இருக்கும் மேடம் ஏ ஏன் இதுக்கு மேல அவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ற பார்த்து எடுத்துக்கடா ஓ என்ன அது அந்த சத்தம் கேக்குதான் யாரும் morto விட்டுறாங்கடா அண்ணா அது அங்க பாரு அது அந்த பிக்கதா இருக்குது போய் பார்க்கலாமா வா போலாம் சோடல்ல அந்த பிக்க பேதா பாரு இது காட்ட முழுசா வெட்டாம விட மாட்டா போல சரி இப்போ நாம என்ன பண்றது அண்ணா நீ இங்கே இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்

மூடு கம்பி கட்டியாச்சுரா இப்ப எப்படி நீங்க தப்பிக்கிறீங்கன்னு பாத்தோய் இப்ப நான் கட்டி வச்சிருக்கிற இந்த கரண்ட் கம்பில இருந்து நீ எப்படி தப்பிக்கிறீங்கன்னு பாக்கற நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் வெள்ள வந்து பாரு என்ன பிராம்புளா ஏதா நீ உள்ள இருக்கா நினைச்சேன் இப்ப நம்ம இங்கேயாவது ஒளிஞ்சாகணுமே

எனக்கு கொஞ்சம் கூடு என்னதான் நாம வச்ச பொறியிலே இவனுக்கு பொறிச்சு திங்குறாங்களே நான் மட்டும் உள்ள வந்தா உன்ன பொல்து இங்க கைய வச்சு பாக்குற டே என்ன சீரியக்கடா amidia இரு. நான் உள்ள வரதுக்கு ஏதாவது வழி தேடி கண்டுபிடிடோம். என்னடா இவன் ரொம்ப துள்ளி இருக்கான் இப்ப நான் அவனை என்னடா பண்றது? பண்ணுடா ஏதாவது பண்ணு பண்ணு. இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்குமே. யோசிக்கிறேன் ஹ்ம் ஹ்ம் அங்க ஒரு வேகமா கொண்டு வந்து பறந்து இந்த பக்கம் வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணி ரொம்ப நாளா

என்னடா இவருங்க எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இப்போ எனக்கும் வயிறு ரொம்ப பசிக்குதே இது எல்லாத்துக்கும் லாகர் வைக்க காரணம் அவனால தான் நம்ம சுவையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஆஹா வாசனையே அள்ளுதோடா இதுக்கு ஆமா ஆ ஆ ஆ மாட்டிக்க எங்களுக்கு இவ்வளவு உதவி பண்ணிருக்கிய நீய கொஞ்சம் ஆர்விக்கும் சாப்பிடுறீங்க ஆரம்பிக்கும் ஓ ஓ அண்ணா

முதலாளி முதலாளி அடே ஒண்ணு அப்ப நடுராத்திர கூட பார்க்காம என்னடா வேலை பார்ப்பாங்க அது வந்து வேலை நினைக்கிறேன் போய் பார்ப்போம் அவை எந்த மரத்தை வெட்டு நம்ம விடவே கூடாது மோசமான உங்க கிட்ட போய் சிக்கி இருக்கோமே நாளைக்கே என்னோட மரத்தொண்டு வேணும் எதுக்கு மரத்தொண்டை வச்சு பல்லு குத்த போறியா நீ என் நேரம் நடு அதில் வந்து வேலை செய்யற பாரு ப்ரோயர்

அதேதான் இப்போ நான் சொல்றது கொஞ்சம் கேளு கேளுக்கம் இருக்குல்ல அவங்க பண்ண மாதிரியே நாமளும் பண்ணலாம் சரியா இப்பதான் சரிவா வேலை ஆரம்பிக்கலாம் ஆபரேஷன் மரத்தை வெட்டுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை தூங்க கூடாத வேலையை முடிச்சாகணும் நீ பையன் திட்டத்தை கேக்குறியா நாம அவனை அடிச்சு பறக்க விட்டுருவோம் பறக்க விடுவோமா அப்படின்னு என்ன அர்த்தம் நீ முதல்ல போனா ஆஹ் யார அது என்ன அடிச்சது ஆ யாரையும் காணும் ஆனா அடிச்சது எனக்கு வலிக்குதே ஒரு வேளை இதுவும் நம்மளோட மன பிராந்தியா இருக்குமோ இருக்கட்டும்டா வேலையை பாப்போம்

ஓ ஓ நயங்க ஆ ஓ குடபுல் ஓ ஆ மட்டும் நான் கண்டுபிடிச்சோ அவங்கள அப்படியே துட்டு துட்ட வெட்டி காக்காக்கி போட்டுருவாமா இருங்கடா வெச்சிருக்கேன் இது வேற ஒன்றுடா நாம ஏதாவது சொல்லும்போது நாம கால வாரிப்டும் சீக்கிரம் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிரு ஆ யாருனீங்களா யாராவது யாராக இருந்தாலும் வெளியே வாங்கடா இப்ப வாங்கடா வெளிய

이어프링 여기서 떠붙이지 뭐해 놨는가? 아웅. 응? 닌자 비어싱 칼타크들. 야, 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 메라 너들. கல்ல வச்சு தாக்குறீங்களாடா இப்போடா குண்டை வச்சு தாக்குற நீங்க என்ன பண்றீங்கன்னு பாப்போம் இருக்கீங்க வாங்கடா வெளியே வாங்கு ஆ அரே கரடிகளா இருக்கீங்க வாங்க இடி என்ன உடடு கன் உடைஞ்சிச்சு இப்போ onu தாக்கிடல்ல வேண்டாம் இப்போ நாம நிஞ்சா ஸ்ப்ராம்பிள் அதனால நாம மரஞ்சே தாக்கி ஆகணும் ஆ அவள தான்டா எங்க இருக்கீங்க ஊடுجا வாங்கடா உங்க ரெண்டு பேருக்கும் வெட்டி போடாம நான் ரெண்டு பேரும் எங்கடா ஓடிட்டு இருக்கீங்க டேய் வாங்கடா டேய் பிராமால் மரத்துல ஒளிஞ்சிக்க. உன்னை பார்த்து பயப்படுற மாதிரி பண்ணு. So I don't know. ஹே ஹே ஹே. விளையாடுறீங்களாடா? ஆ ஹாஹா அந்த பைலவ எங்க போனானேவோ? ஆ இங்க மாட்ணியா affiliated இங்க rainforest 카 Supreme presidency男reencientedelойை connectedμη coated் ACLU 아닌 வா dearhouse害 ஞா chipsприitous》250 Zh Vatican favor I dondeadyinη def 빠른 enseñ latitude vendo�네 என்னோட ஜெயின் திரும்ப குடுற சும்மா காலிக்கிட்ட சரி வாடா தம்பி போலாம் இன்னைக்கு ரொம்ப நல்லா பண்ணடா தம்பி இதுதான் நம்மளோட பஸ்ட் நிஞ்சாமிஷன் நாம இதுல ஜெயிச்சதுல எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்குடா ரொம்ப அற்புதமா பண்ணடா இத நீ அப்படியே பண்ணிக்கிட்டே இரு இந்த மொத்த பிரபஞ்சத்தோட அமைதியே இப்ப நம்ம கிட்ட தான் இருக்கு கரெக்டா சொன்ன நிஞ்சா நா ப்ரோ யார் நிஞ்சா மாதிரி வந்து என்ன சாச்சிப்புட்டீங்களடா இருங்கடா நான் திரும்ப எந்திரச்சி வந்து உங்களை என்னலாம் பண்றேன் படே மிஸ்டர் கரடி உங்களுக்காக அன்ன ஒரு ஸ்வீட்டான சர்பிரைஸ் வச்சிருக்கண்டா தேனா தேனுதோ அதுவும் பக்கெட் நிறைய அப்படி இருக்கா எல்லாத்தையும் குடிச்சு போடுறா இந்த ஒரு மலை சாஞ்சிருச்சுடா நீ எழுந்திருச்சு பார்க்க போது இந்த இடத்துல எதுவுமே இருக்காது இப்போ என்ன மரம் வெட்டுறதுல இருந்து யார் யார் எடுப்பாங்க மான்ஸ்டர் வீக் உன்னை நான் இப்போ அழிக்காம விட மாட்டேன் இன்னைக்கு இந்த சூப்பர் பியர் அந்த மோசமான மான்ஸ்டர் அடிச்சு அழிக்காம விட மாட்டோம் இந்த உலகத்துக்கு அமைதிய யா

மான்ஸ்டர் வீக் உங்களை நான் இந்த சுத்திய வச்சு அடிக்க போற உங்க கதை முடிய போகுது போயிட்டோம் இப்போ இத வச்சு உன்னை என்ன பண்ணடு பாரு ஓ இத வச்சنا உன்னை என்ன பண்ணுற பாரு ها ها இப்போ தான் இவன் குரட்ட விடுதுங்கறான் சரி பா தம்பி டாட்டா O ah, ah. Oh. Ho, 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 ho. oh um, no, no, super Bear! Oh, oh, <laughs> இல்ல மிஸ்டர் கரடி மிஸ்டர் கரடி வெளியே வந்து அந்த தேனை எடுத்து குடிங்க என்ன எனக்கு தெரியும் அது தேனு நான் தேனோட வாசனை என்னைக்கு மறக்கவே

என்னை இவன் சட்டம் பண்ணவே மாட்டேங்கிறான் போய் சேர்ந்துட்டானோ வைத்தியம் நிஜமாவே போயிட்டா போல நாம என்ன பண்றது இப்போ சரி எப்படி நமக்கும் இந்த காட்டுக்கும் கெட்டதுதான் செஞ்சான் மழை வர போது தம்பி சொல்லி வாய் முடியல அதுக்குள்ள வந்துருச்சு வீட்டுக்கு போயிடலாம் சரிவா எவ்ளோ தனியா விட்டுட்டு வர முடியாது சரி நீ இங்கே நல்லதும் பண்ணியாச்சு நீ இங்க இருந்தா உனக்கு ஒண்ணும் ஆகாது என்ன இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியலையே دغه دغه دغه